ரெண்டு பேரும் வாயை பார்த்துங்க.
என்ன ஒண்ணு வைத்தியம் சரியில்லை, எனக்கு சிரிச்சிட்டு இருக்கிறாப்புல பாரு.
எங்க சிரிக்கிறது?
வண்டு தண்ணி வரதில்லாட்டு.
வழியில சிரிச்சிட்டு இருக்கிற.
இவர் வந்து 2ஆம் ஆண்டு வந்திருக்கிறாரு. ஆனால் இவருக்கும் வந்து அந்த மாதிரி பெயின் இருக்குது பாருங்க. இவர் வலிக்கிறாரா சிரிக்கிறாரான்னு தான் என்னன்னு தெரியல. அதனால் இவர் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
என்னடா இப்படிலாம் இருக்கு போடுற?
அவர் முடியல.
அதே தான் நானும் சொல்றேன்.
ஆனால் இந்த மாதிரி நீ விட்டாங்க அப்படின்னா உடனே அது நல்லாயிரும்.
பேசிக்கிற நீ போடுற வீடியோ கால்.
சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 3 மணிக்கு நடக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
உன் கண்டென்ட் சேரலையே,
ம், ஆனால் அப்படி தான் இருக்குடா, நல்லா இருக்கும். இது
கண்டென்ட் சேரல,
இவர் கை பட்டா கொஞ்சம் இந்த பெயின்லாம் ரிலீஃப் ஆயிரும்.
டைம் ஆக போகுது.
அந்த மாதிரி இது இருக்குது.
ஐயப்பா.
இந்த 10 விரலா விஜய் கையில் 5 விரல் தான் வச்சுருக்கோம்.
ஏ மாப்பிள,
ரெண்டு கை காட்டுறேன், ரெண்டு.
சரி மச்சி, காலம் தான் நடந்து வா, நான் போய் படுக்கிறேன்.
ம், போட்டு நல்லா நீ விட்டு இது பண்ணி விட்ருவாங்க. ஓகே, அந்த அடியில் இது பண்ணிட்டு அவங்க பார்த்துக்குவாங்க.
ஏ மாப்பிள, அப்படியே வாடா, இங்க வாடா, டெர்மினல் கொண்டு வா.
ம்,
ஏ அவன் எல்லாத்துக்குமே நசி விட்டுருக்கானா, நீ வாடா பாவம். எனக்கு மட்டும் நசி விடுறான்.
அவரு நேரா வேணாம்.
ஆ, அவர் தான் வந்து சமையல்காரர்.
ஒரு சிவப்பு
அவர் வந்து சமையல்காரர், சாப்பாடு இது செய்கிறதுக்கெல்லாம்.
வலிமினாட்டி.
ம், ஓகே,
எது எங்க வேணும்?
இங்கதான் வலி, இங்க தான்.
thank you.
Token டேய், 10 ரூபா காசு. இவன் நம்ம பெரிய ரம்பா தோட்டம் மாதிரி இப்படி எடுத்துட்டு.
கையை வச்சுதான் இழுத்துட்டு.